சோரை கட்டிக்கொண்டு போகக்கூடிய ஊழியர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம் ஆனால் அரசியல் பிரச்சாரத்திற்கு வாக்கு சேகரிப்பதற்கு காலையில் வீட்டில் சமைத்த உணவை பிரச்சாரத்துக்கு வர ஏதாவது ஒரு தொண்டரை நீங்கள் பார்த்திருக்க முடியுமா உறவுகளை பார்த்திருக்க முடியுமா அந்த செலவை குறைக்கணும் அந்த செலவை குறைத்து அந்த பொருளாதாரத்தை கட்சிக்கு கொடுக்கணும் நோக்கத்தோட ஆங்காங்கே ஏதாவது ஒரு இடம் கிடைச்சதுன்னா அவன் வீட்டுல ஏசி இருக்கும் கார் இருக்கும் ஆனா அந்த வீட்டுல இருக்கிற திண்ணையில உட்கார்ந்து இழப்பாரிட்டு இந்த கூட்டத்திற்கு பயணிப்பான் பிரச்சாரத்துக்கு பயணிப்பான் நாங்கள் மிகவும் எளியவர்கள் ஊடக வலிமை இல்லை பொருளாதார வலிமை இல்லை எங்களிடம் எந்த வலிமையும் இல்லை எங்களை போன்ற பலவீனமானவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை ஆனால் நாங்கள் தனித்து விடப்பட்டோம் என்று சொன்னால் ஆனால் எங்களோடு நீங்கள் நின்றால் எங்களை போல அசுர பலம் படைத்தவர்கள் ஆற்றல் படைத்தவர்கள் வலிமை படைத்தவர்கள் இந்த உலகில் எவரும் இல்லை அதனால் உங்கள் பொன்னான வாக்குகளை இந்த மைக் சின்னத்தில் அழியுங்கள் இங்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் போராளி அதே போல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தமிழனும் போராளிதான் உறவுகளே இந்த புனிதமான அறப்போரில் உங்கள் பங்களிப்பை கொடுங்கள் உங்கள் வாக்குகளை இந்த தென் சென்னை பகுதியில் வேட்பாளராக நிற்கக்கூடிய முனைவர் அம்மையார் தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு அளித்து பெருவாரியான வாக்குகள் வேறுபாட்டில் வெற்றி பெறச் செய்யுங்கள் வாய்ப்புக்கு நன்றி நாம் தமிழர் இருக்கள் நிறைய இருக்கு அண்ணன் செந்தமிழன் சீமானின் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் பேராசிரியர் தமிழ்ச்செல்யா அவர்கள் இப்போது நம்முன் திங்களோடும் செழும்பொருதிதன்னோடும் விண்ணோடும் மண்ணோடும் முடுக்களோடும் மங்கு கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள் ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறுநறுக்கு ஞாபகம் செய் முழங்கு செங்கே தமிழ்தாய் வாழ்க தாய்வன் பிரபாகரன் வாழ்க இந்த தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக உங்கள் முன் நிற்கின்ற தமிழ்செல்வி நான் பேராசிரியர் பணியிலே இருந்தேன் பேராசிரியர் பணியிலே இருந்தபோது ஒரு மூவாயிரம் மாணவர்களை நான் உருவாக்கி இருப்பேன் ஆனால் சமுதாயத்திலே எனக்குரிய ஆசானாக நான் தெரிவு செய்தது செந்தமிழர் சீமான் அவர்களைத்தான் அப்படி என்ன செய்தார் சீமான் என்று சொன்னால் எத்துணையும் வேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவராய் யாவர் அவர் உலந்தான் பெருமான் நடமாடும் கோயில் என தெரிந்தேன் என்பது திருவருட்பா அந்த திருவருட்பாவுடைய மூன்று வரிகள் எத்துணையும் வேதமுராது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவராய் ஓக்கின்றார் யாவர் என்று சொன்னார் அல்லவா அருட்பா அந்த வள்ளலார் திருவர் பிரகாச வள்ளலார் அவர் செய்த சீர்திருத்தத்தை அவர் காலத்திலே அவர் செய்ய இன்று என் தம்பி சீமான் இந்த சமுதாயத்திலே செய்து கொண்டிருக்கிறார் இடம் பார்த்து உட்கார்ந்தது ஜாதி பார்த்து உட்கார்ந்தது உட்காராத அங்க சொன்ன இந்த இளைய தமிழ் இந்த இளைய சமுதாயத்தை கோவில் பட்டியிலும் சுரண்டையிலும் நான் மனுஷங்களா நாமெல்லாம் தமிழர்களா என்று வைத்து அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சிறப்பை நீங்கள் அவருடைய அரசியல் சிறப்பை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் வள்ளுவம் சொல்லுகிறது மக்களே வள்ளுவம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால் இந்த ஆட்சி இந்த நான் தமிழர்கள் ஆட்சி அரியணில் ஏறுமா என்று கனவு காண்கிற உங்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன் வள்ளுவர் வாய்மொழி எப்படி மெய்யானதோ அதை போன்ற ஒரு வாய்மொழி மெய்யானது அது என்னவென்றால் வல்லர் சோர்விலர் அஞ்சார் என் தம்பியோழல் வல்லர் சோர்விலர் அவரு நினைச்சு பாருங்க எதுக்கு பயந்தாரு என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்பேற்ற நம் மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் உங்கள் எல்லாருடைய ஓட்டுகளையும் வாங்கி வந்தாரா தமிழருடைய அனைத்து ஓட்டுகளையும் வாங்கி முதலமைச்சர் பதவிக்கு வந்தாரா வந்தவுடன் கொரோனா வந்து முடிஞ்சுதா என்ன ஸ்டாக் நமக்கெல்லாம் ரோஷம் வர வரவேணா ஏ தமிழ்நாட்டு மக்களிடம் ஓட்டு வாங்கிவிட்டு நீ ஸ்டாக் என முகமூடி போடுவாயா இந்த கேள்வியை நீங்கள் மனதிலே நினைத்து பார்க்க வேண்டும் சரி ரெண்டு மாதம் ஆகிறது ரெண்டு மாதம் நாள் கடக்கிறது எங்கள் பாட்டன் சங்க இலக்கியத்தில் என் பாட்டன் சொன்னான் இந்த நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்கும் வேடுவன் திறந்தோறும் வேட்டையாடுகிற வேடுவனுக்கும் உண்பது நாளியளவு உணவே உடுப்பது மேலாடை கீழாடை என்ற இரண்டு ஆடையே என்று சொன்னவர் எங்க சங்க தமிழ் புலவன் நக்கீரன் தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடல் நிறுத்திய ஒருமையோர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கடுமா என்றால் விரைந்து செல்கிற விலங்கு கடுமா போர்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி அளவு உணவே உடுப்பவை இரண்டே சொல்லி அடிச்சு வச்சான் நக்கீரன் நம்ம எல்லாம் ஒண்ணுதான் உண்பது நாழி அளவு உணவுதான் உடுப்பவை இரண்டே என்று சொன்னான் நக்கீரன் அப்படிப்பட்ட சங்க இலக்கியத்தை திராவிட கலஞ்சியம் மாத்தனா நல்லா நடவு வச்சுக்கோ தமிழ்நாட்டு மக்களே திராவிட கலஞ்சியம் மாத்தனா யாரும் பேசல எந்த தலைவர்களும் பேசல சாதி தலைவர்கள் பேசவில்லை சாதிக்கிற தலைவன் சீமான் தான் பேசினான் நீ திராவிட கலஞ்சியனும் மாத்தன இருக்க மாட்ட இந்த தமிழ்நாட்டில் இருக்க மாட்டேன்னு ஒரு அஞ்சாம் சொன்னான் அதனால் பணிந்து போனார் நம் மாண்பு முதலமைச்சர் அது இன்றும் சங்க இலக்கியமாக இருக்கிறது இல்லாவிட்டால் அதன் பெயர் மாற்ற மாறி திராவிட மாறி இருக்கும் உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி இது அடுத்தது நாம கடற்கரையை இன்று இருக்கிற சுற்றுப்புற சூழலிலே ஒரு கடற்கரை என்பது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்ற பெருமையை ஒரு சுற்றுப்புற ஆர்வலராக சுற்றுப்புற ஒரே ஆசான் சீமான் தான் மறுப்பே இல்லை என்று சொன்ன நம்ம முதலமைச்சர் அவர்களை நீ வைக்காத எங்க வேணா பணத்தை வச்சு சொந்த இடத்துல வச்சுக்கோ நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் ஆனால் என் கடற்கரையில் வைத்தால் அதை உடைப்பேன் என்று சொன்ன அஞ்சாமை குணம் ஞாபகம் வச்சுக்கோங்க அஞ்சாமை அதான் சொன்ன சொழல் வல்லர் சோர்விலர் அஞ்சார் இந்த அஞ்சாமை எதற்கு வேண்டும் தமிழர்களே எதற்கு வேண்டும் சேர சோழ பாண்டியனை பத்தி நாம் பெருமையாக பேசிக் கொள்ளும் போதெல்லாம் இவன் எப்ப பார்த்தாலும் யானையை பத்தி பேசுவான் கப்பல் கடல் போற பத்தி பேசுவான் என்ன கிண்டல் உங்களுக்கு என்ன கிண்டல் உங்களுக்கு அந்த கடற்போரை பற்றி பேசுகிற அந்த தன்மையெல்லாம் சொல்லுவார் அப்பதான் சீமான் சொன்னார் என் தமிழை என் பண்பாட்டை நான் பேசுவது நான் என்னை என்னை நானே மண்டைக்கு உரைச்சதுங்களா நம்ம மனசுக்கு வந்துதா மூளைக்கு வந்துதா இப்படி ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்றிலும் தன்னடன் கருதாது இன்னைக்கு நினைச்சா கூட இன்று கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் கூட இல்லை ஒரு மாதத்துக்கு முன்னாடி தலையசைச்சி இருந்தா இப்படி வந்து நாங்கள் இறங்கி இருக்க மாட்டார் என் தம்பி சீமா செல்வ சீமானாக வந்திருப்பார் அவர் குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துருப்பாரு அவருக்காக சத்து சேர்ந்துருப்பாரு எப்ப கூட்டணிக்குன்னு ஒன்னு போயிருந்தா நீங்களே நினைச்சு பாருங்க எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆளுகிற திராவிட கட்சிகள் தன் காலிலே நிற்குதா பத்து காணி பத்து கட்சி கூட்டணியோட திமுக இந்த தேர்தலை பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது மூன்று கட்சி கூட்டணியோடு அதிமுக இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது பாஜக தேடி தேடி பிடிச்சி ஆறு கட்சி கூட்டணியோடு போட்டி போடுது நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டோம் மக்கள் தான் எங்கள் கூட்டணி என்று சொல்லி உங்களை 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 மட்டுமே நம்பி இந்த நாம் தமிழர் கட்சியிலே இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிற்கின்றது அப்படிப்பட்ட அந்த ஒரு தனித்த துணிவு தைரியம் இவை எல்லாம் நான் அறிந்த பிறகு நான் அறிந்த வரையில் பாரதிக்கு பிறகு என் தமிழ் என் தம்பி சீமானுக்கு தான் இருக்கிறது நான் அவன்தான் பேசுனா நெஞ்சு பொறுக்குது இல்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால் கொஞ்சமோ பிரிவினைகள் ஒரு கோடி என்றால் பெருதாமுன் பேசினான் தனி ஒரு உனக்கு உணவில்லையே ஜகத்தினை அழைத்துன்னு பேசினா என் பார்த்தம் பாரதி என் பாடத்துக்கு பின்னாடி வந்த பாரதிதாசன் கொலைவாளினை எடரா கொடியோர் செயலாரவே புகைவால் ஒரு குழியை ஒரு குணமேவிய தமிழான் பாடினான் அஞ்சாமை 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 அது நிறைந்த சொத்தாக இருக்கிறது இறுதியாக ஒன்று நான் கூறிக்கொள்கிறேன் உங்களை நம்பி நாங்கள் களத்தில் படித்தவர்கள் நிற்கிறோம் பாராளுமன்ற தேர்தல் என்றெல்லாம் பேசுவார்கள் இது தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கான தேர்தல் இல்லை பாராளுமன்ற தேர்தல் அதெல்லாம் ஒண்ணு நீங்க போடுவோனா பார்த்துக்கலான்னு உங்களை மயக்குவார்கள் நீங்க துணிவோடு இருக்க வேண்டும் இந்த தேர்தலிலே நாம் அடைகிற வெற்றி தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக சீமானை வைக்கிற மிகப்பெரிய அதனால ஒருவர் பலராகுங்கள் ஆயிரம் பத்தாயிரம் ஆகட்டும் லட்சமாகட்டும் கோடி ஆகட்டும் தமிழ் மண்ணை அசைக்க நிற்கிற திராவிட கூட்டத்தை நாம் அசைத்து பார்க்கிற இந்த தேர்தல் என்பது என்று சொல்லி நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு நன்றி கூறி தென்சனை நாடாளுமன்ற வேட்பாளர் இருக்கிற உங்களை கரம் கூப்பி நிற்கிறேன் இது நம் மண்ணின் மானம் காக்க வளம் காக்க இருக்கிற தேர்தல் நீங்கள் போடுகிற ஓட்டுதான் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே தம்பி சீமானை முதலமைச்சராக தேர்தல் அதன் நினைவில் வைத்துக் கொண்டு பணியாற்றுங்கள் அனைவருக்கும் பேசுங்கள் நாம் தமிழக முதலமைச்சராக அவரை உருவாக்க விட்டால் தேசிய கட்சியான பாஜகவும் திராவிட கட்சியான திமுகவும் நம்மை சுடுகாட்டில் கொண்டு போய் வைத்து விடும் உங்களுக்கு தூய காற்று தான் இப்ப கொடுத்த விட கஷ்டம் இப்ப கொடுத்த விட எங்களுக்கு கஷ்டம் அவ்வளோ கஷ்டத்தை கொண்டு வந்து அவ்வளோ குப்பையில கொண்டு வந்து கொண்டு கொண்டு குவிச்சிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க எனவே இது ஒரு ஒரு முக்கியமான நேரம் அதில் நம் வேற்றுமைகள் அனைத்தையும் மறந்து ஒன்று கூடுவோம் அனைவரிடம் பேசுங்கள் நல்லதொரு வாய்ப்பை தந்து நல்ல ஓட்டினை நமக்கு தந்து இந்த ஒரு நல்ல வலிமையை தந்தால் நாம் தமிழர் கட்சி சிறப்பான வீரடை போடும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க